வேறொருவனுடைய காரியத்தில் நீ உண்மையாயிராவிட்டால் தேவன் ஒரு நாள் மெய்யான பொருள் என்ன செய்ய மாட்டாராம்? தரமாட்டார். வேலையில் ஒரு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு சம்பளம் பத்தல பாஸ்டர், இன்கிரிமெண்ட்டே போட மாட்டேங்கிறான், தொழில வளர்ச்சியே இல்லை. நமக்கு வேலையில் ஒரு ப்ரொமோஷன், தொழில் வளரணும் அப்படின்னா மனுஷன் செய்ய முடியாது, அதை கர்த்தர் செய்யணும். எப்ப செய்வார்னா, அதே மத்தேயு 25:21 வாசிங்க. 5 தாலந்து வாங்கின பார்த்து கர்த்தர் சொல்லுவாரு,
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்.
நல்லது, உத்தம உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய். நமக்கு இருக்கிற சின்ன வேலையா இருக்கட்டும், சின்ன தொழிலா இருக்கட்டும், கொஞ்சம் வருமானம் தான், ஒரு சாதாரண கூலி வேலை தான் பாஸ்டர், அதுல உண்மையா இருந்தா நம்மை தேவன் இன்னும் உயர்த்தி கொண்டு போவார். அல்லேலூயா. வேலையில ஒரு ப்ரொமோஷன் வேணுமா? எவன் ப்ரொமோஷன் தடுக்கட்டும், யார் இன்கிரிமெண்ட் தடுக்கட்டும், கவலையே படாதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையா செய்யுங்க கர்த்தருக்காக. உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் வரும். சின்ன தொழில் தான், வருமானம் பெருசா இல்லை பாஸ்டர், உண்மையா தொழில் பண்ணுங்க. அந்த தொழிலை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். அல்லேலூயா. பிசினஸ் தானா வளர்ந்துராது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனோட அளவுகோல் வைத்திருக்கிறார். நீங்க லூக்கா அந்த 16ஆம் அதிகாரம் 10 வாசித்தீங்கன்னா, கொஞ்சத்து உண்மையிலவன் அநேகத்து உண்மையிலவன். கர்த்தர் ஒரு ஸ்கேல் இருக்குது. உங்களை கர்த்தர் மேல உயர்த்தணும்னா அந்த ஸ்கேலை வச்சு உங்களை அளக்கிறாராம். உனக்கு கொடுக்கப்பட இந்த கொஞ்சம் சின்ன பிசினஸ்ல உன் வார்த்தை உண்மையா இருக்கா? உன் உத்தரவாதம் உண்மையா இருக்கா? உன் நம்பி ஒருத்தர் வேலை கொடுத்தானே அவனுக்கு உண்மையா இருக்கிறியா? உன் நம்பி ஒரு பொருளை வாங்குறானே உண்மையா இருக்கிறியா? அதை கர்த்தர் பார்க்கிறார். கொஞ்சம் லாபம் இருந்தாலும் உண்மையா செய்யறோம் அப்படின்னா கர்த்தர் அந்த அளவுகோல்ல பார்த்து உங்களை அநேகத்தின் அதிகாரியை வைப்பார். அல்லேலூயா. அப்போ நம்ம வேலை தொழில் உண்மையா இருக்கணுங்க. எப்படி ஊழியத்தில் உண்மையோ அதே போலதான் இதுல உண்மை இருக்கணும். நீ 2 கொரிந்தியர் 8:21 வாசித்தீங்கன்னா, கர்த்தர் முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோகியமானவைகளை செய்ய நாடுங்கள். கர்த்தர் முன்பு மாத்திரம் இல்ல, மனுஷனுக்கு முன்பு யோகியமா இருக்கணுமா? மனுஷன் முன்பதாக நற்சாட்சி. ஆகவேதான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாம் நல்ல ஆவிக்குரியவர்களாக சபைக்குள்ளேயும் மற்ற ஜனங்களும் காணப்பட்டாலும் உலக பிரகாரமான பொறுப்புகளில் உண்மையா இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சாட்சிக்கேடு உண்டாகும். இயேசு குடும்ப பொறுப்பிலே உண்மையா இருந்தார், ஊழியத்தின் பொறுப்பிலே உண்மையா இருந்தார். நம்ம கொடுக்கப்பட்ட குடும்ப பொறுப்பில் நீங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும், பெற்றோரா இருந்தாலும், உங்களுக்குன்னு இருக்கிற அந்த ரோல்ல உண்மையா இருங்க. நீங்க ஊழியம், வேலை, தொழில் இப்படி காரியங்களில் உண்மையா அப்படி உண்மையா இருந்தீங்க அப்படின்னா 92ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டிமா இருப்பார்களாம். உன் முதிர் வயதிலையும் நீ களி கூர்ந்து சந்தோஷமா ஓட்டத்தை முடிக்கணும்னா இப்ப இருக்கிற காலங்களில் உண்மையா இருக்கும். குடும்பத்தை சரியா நம்ம பொறுப்பா கொண்டு போயிட்டா முதிர் வயதுல கண்ணீர் விட மாட்டோம். நாம இன்னைக்கு விதைக்கிற விதைகள் ஊழியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உண்மையா செய்தோம் அப்படின்னா நம்ம முதிர் வயதில் கண்ணீர் விடவே மாட்டோம். கடைசி ஒரே சொல்லி முடிக்கிறேன். ஒரு நாள் ஊழியத்து நிமித்தமாய் மதுரைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்த பொழுது அந்த ஊழியெல்லாம் முடிச்சு ஒரு இடத்துல டீ சாப்பிடுவதற்காக ஒரு டீ ஷாப்பில் உட்காந்துருந்தோம். அப்போது அங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து டீ வாங்கினார். அந்த கடைக்காரர் ஒரு கிறிஸ்டியன். ஸோ அவர்கிட்ட ஆண்டவர் பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த ஆட்டோக்காரர் வந்தார். பேசிக்கொண்டிருந்தோம். நாங்கள் பேசின சில டாபிக் இது போல சில விஷயங்கள், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுக்க போகிறான் அப்படின்னு தான் சில விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். அந்த ஆட்டோக்காரன் உலகத்தாங்க நின்று கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு கேட்டுட்டு, சார் சொல்கிற கரெக்ட் சார் அப்படின்னா. ஏங்க அப்படின்னு அப்போ சொன்னார், இங்கே ஒரு டீ கடை இருக்குது, டெய்லி காலையில் ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் டெய்லி காலை வருவாராம். வந்து அந்த கடைக்கு வர ஒவ்வொருத்தனையும் பார்த்து எனக்கு டீ வாங்கி கொடுப்பா, எனக்கு டீ வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்பாராம். ஒரு காலத்தில் சார் அந்த அவர் டியூட்டியில் இருந்தப்ப இந்த ஏரியாவே அவர் பார்த்து பயப்படும், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஆனால் லஞ்ச பேர்வழி, எவனை பார்த்தாலும் காசை பிடுங்குவார். அவனை பார்த்தாலே நாங்கள் அரண்டு போவோம். அப்படி பணம் பணம் பணம்னு சொல்லி லஞ்சம் வாங்கி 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 சம்பாதிச்சார் சார். ஆனால் இன்னைக்கு அவங்க மனைவிக்கு வியாதி வந்துச்சு, இவருக்கு வியாதி வந்துச்சு, சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் இழந்து போனாரு. ஒரு டீ குடி காசு இல்லை. இன்னைக்கு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு டீ குடி எந்த தெருவில் அப்படி நெஞ்ச நிமித்தி 10 பேரை பயமுறுத்திட்டு இருந்தாரோ, இன்னைக்கு அவன்கிட்ட எல்லாம் கையை ஏந்தி ஒரு டீ கொடுப்பா, ஒரு டீ கொடுப்பான்னு. இந்த வயசான காலத்துல பாத்தீங்களா எவ்வளோ ஒரு பொல்லாத ஒரு வாழ்க்கை அவருக்கு. நீ சொல்றது கரெக்டு சார், விதைக்க வேண்டிய நாட்கள் சரியா விதைக்கலன்னா எப்படி அறுக்கிறார் பாருங்க. நீ முதிர் வயதிலையும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமா இருக்கணும்னா உங்க குடும்ப பொறுப்புல உண்மையா இருங்க. உங்க ஊழியம் வேலை தொழிலில் உண்மையா இருங்க. நம்பி கொடுத்த பொறுப்புல உண்மையா இருந்தா கர்த்தர் மகிமையாய் நடத்துவார். அல்லேலூயா.